மூசா, நெருப்பு தவம் செய்ய எல்லா பொருளும் தயாரா இருக்குப்பா.
அக்னி பகவானை வேண்டிக்கிட்டு உன் தவத்தை ஆரம்பி.
சரி தாத்தா. அக்னி பகவானே, நீ ஒரு தீயவனுக்கு அடிமையாவதை தடுக்கும் பொருட்டே உன்னை நோக்கி தவம் இருந்து உன்னை என் வசப்படுத்துகிறேன். நீ என் தவத்தில் மனம் குளிர்ந்து எனக்கு காட்சி கொடுத்து அருள் புரிவாயாக.
பகவானே.
இச்சிறுவயதில் செயற்கரிய செயல்களை செய்த சிறுவனே மூசா,
அக்னி பகவானே, வணங்குகிறேன்.
உன் தவத்தை மெச்சியே யாம் இங்கு வந்தோம். எம் ஜனன ராசி கட்டங்களை வசப்படுத்தி உச்சாடனம் செய்து எம்மை வசப்படுத்திய உனக்கு இந்த நொடி முதல் நான் விசுவாசி. உன் சொல்லுக்கு கட்டுப்பட்டே இனி எமது இயக்கம் இருக்கும். உனக்கு சேவகம் செய்ய காத்திருக்கிறேன். ஆணையிடு.
ஜோதி சுரூபமே, அக்னி பகவானே, உஷ்ணத்தின் உயிரே, பஞ்சபூதங்களே பிரபஞ்சம், பிரபஞ்சமே பஞ்சபூதங்கள். இப்படி இருக்கும்போது உலகம் முழுமைக்கும் சொந்தமான உங்களை தனி ஒருவனான நான் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வது உலக சமத்துவ நெறிக்கு முரணானது. இது தெரிந்தும் பூதகுலத்தை காக்கவும் என் எதிரி லீயிடமிருந்து பூதலோகத்தை வெல்லவுமே நான் சிறிது காலம் உங்களை என் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்கிறேன்.
உன் விருப்பமே என் பணி மூசா.
இது என் விருப்பமில்லை, என் நெருக்கடி பகவானே. நீங்கள் என்னிடம் இருப்பதை அறியாத லீ உம்மை வசப்படுத்த தவம் மேற்கொள்வான். ஆனால் நீர் அவன் தவத்திற்கு செல்லக்கூடாது. அவன் கூவலுக்கு செவி சாய்க்க கூடாது.
உன் விருப்பமின்றி இனி என் இயக்கம் இல்லை மூசா.
நன்றி அக்னி பகவானே. போய்விட்டு அழைக்கும் போது காட்சி கொடுங்கள்.
அப்படியே ஆகட்டும், வருகிறேன்.
மூசா, மூசா, உன்னை பெத்தது என்னுடைய பாக்கியம்பா.
மூசா, பிரமிப்பா இருக்குப்பா. நெருப்பு தவத்துல ஜெயிச்சு அக்னி பகவானை வசப்படுத்திட்டேன். லீக்கு இனிமே அழிவு ஆரம்பமாயிடுச்சு. வா போலாம்,
என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு அங்க வீட்டுல தவிச்சிட்டு இருக்கிற நம்ம பாட்டிக்கும் அம்மாவுக்கும் முதல்ல இந்த விஷயத்தை தெரியப்படுத்தணும். வாங்கப்பா போலாம்.
போகலாம்.
வா.
ஒருத்தன் இங்க தனியா கஷ்டப்பட்டு உண்ணாவிரத செட்டப்பை போட்டு வச்சிருக்கான். நம்மளோட செட்டப்பையும் கெட்டப்பையும் கண்டுக்காம இந்த மாயா உள்ள அப்படி என்னதான் பண்றாரு? என்ன பண்ணாலும் சரி, நாம குடுக்கிற சவுண்டுக்கு அவர் அலறடிச்சு ஓடி வரணும். மாயாக்கு என்ன பண்றீங்க? வெளியே வாங்க, வெளியே வாங்க, வெளியே வாங்க. உண்ணாவிரதம் நடக்குது, வெளியே வாங்க. மாயா அங்கிள் வெளியே வாங்க, வெளியே வா, வெளியே வா. உண்ணாவிரதம் நடக்குது, வெளியே வா. மாயா அங்கிள் வெளியே வாங்க, வாங்க, வந்து இங்க என்ன நடக்குதுன்னு பாருங்க. மாயா அங்கிள் வெளியே வாங்க. என்ன இவரு என்ன பண்ணாலும் வர மாட்டேங்கிறாரு? வால்யூம் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிடணும். மாயா அங்கிள் வெளியே வாங்க, மாயா அங்கிள் வெளியே வாங்க.
இவன் என்ன போர்டோட நிக்கிறான்? இவனும் புது கட்சி ஆரம்பிச்சிட்டானா? அழிக்காதே அழிக்காதே, மந்திரக்கலையை உன்னோடு அழிக்காதே. டேய், உன்னை அழிக்கிற இர்றா. டேய், என்னடா பாலு, என்ன கூத்தடிக்கிற?
பார்த்தா தெரியல, உண்ணாவிரதம்.
உண்ணாவிரதமா? நீ இருக்க போறியா?
ஆமா, நீங்க மந்திர கத்து தரலனா நான் சாகும் வரை உண்ணாவிரதம். நம்பிக்கை இல்ல, சொன்னதுதான் செய்வான், செய்யதான் சொல்வான் இந்த பாலு. வாடா பாலு, உனக்கு மந்திர கத்து தரேன்னு சொல்ற வரைக்கும் இந்த உண்ணாவிரதம் தொடரும், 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 தொடரும்.
இதுக்கெல்லாம் மசிராளு நான் இல்லடா. போட்டா போடா போடா போடா.
மாயா அங்கிள், உங்களை இந்த பாலு மசிய வைக்காம விடமாட்டான். உண்ணாவிரதம் ஷாட். கற்றுக்குடு கற்றுக்குடு, மந்திரத்தை கற்றுக்குடு. போராட்டம் போராட்டம், உண்ணாவிரத போராட்டம், போராட்டம் போராட்டம், உண்ணாவிரத போராட்டம். கற்றுக்குடு கற்றுக்குடு, மந்திரத்தை கற்றுக்குடு. தீருவேன் தீருவேன், மந்திர கற்றே தீருவேன். போராட்டம் போராட்டம், உண்ணாவிரத போராட்டம், போராட்டம் போராட்டம், உண்ணாவிரத போராட்டம். மாயா அங்கிள் மாயா அங்கிள், மந்திர கத்து கொடுங்க. கௌரி கேட்டால் மந்திரமா, இந்த பாலு கேட்டால் உபத்திரமா? போராட்டம் போராட்டம், உண்ணாவிரத போராட்டம், போராட்டம் போராட்டம். தீருவேன் தீருவேன், மந்திரம் கட்டே தீருவேன், தீருவேன் தீருவேன், மந்திர கட்டே தீருவேன், தீருவேன் தீருவேன், மந்திரம் கட்டே தீருவேன். கற்றுக்குடு கற்றுக்குடு, மந்திரத்தை கற்றுக்குடு, மந்திரத்தை சொல்லி தாப்பா. ஏ மாயாங்கிள் காதுல இல்லையா? ஏ சீ, கத்துக்குடு கற்றுக்குடு, மந்திரத்தை கற்றுக்குடு. பசிக்குது பசிக்குது, சாப்பாடு குடு சாப்பாடு குடு. அச்சே தப்பு தப்பு. கற்றுக்குடு கற்றுக்குடு, மந்திரத்தை கற்றுக்குடு. கத்துக்குடு கத்துக்குடு, மந்திரத்தை கத்துக்குடு. கத்துக்குடு கத்துக்குடு, மந்திரத்தை கத்துக்குடு. கத்துக்குடு கத்துக்குடு கத்துக்குடு. யோ எவ்வளோ வாட்டி கத்துற, கத்துக்குடியா? கத்துக்குடு கத்துக்குடு, கத்துக்குடு கத்துக்குடு, மந்திரத்தை கத்துக்குடமே.
அசர மாட்டேங்கிறானே, செத்து கித்து தொலைச்சிட்டானா அந்த பாவம் வேற நமக்கு தானே.
கத்துக்குடு கத்துக்குடு, யோ கத்துதாயா? போராடுவேன் போராடுவேன், சாகு வரை போராடுவேன். மாயாக்கு மந்திரத்தை கத்து கொடுப்பா. போராடுவோம் போராடுவோம். கௌரி கேட்டால் மந்திரமா, இந்த பாலு கேட்டால் உபத்திரமா? தீருவேன் தீருவேன், மந்திர கற்றே தீருவேன். அழிக்காதே அழிக்காதே, மந்திர கலையை அழிக்காதே. கற்றுக்குடு கற்றுக்குடு, கத்து கொடுப்பா. எப்பா மயக்கில் கெஞ்சினே கத்து கொடுப்பா. பசிக்குது பசிக்குது, சாப்பாடு கொடுங்க. பசிக்குது பசிக்குது, சாப்பாடு கொடுங்க, பசிக்குது. காலையில இருந்து நைட்டு வரைக்கும் கத்தி கத்தி த்ரோட்டு ப்ராப்ளம் ஆயிடுச்சு. இந்த ஆளுக்கு காதுல விழ மாட்டேங்குது போல. நம்ம வேதனை இந்த ஆளுக்கு தெரிய மாட்டேங்குதே. இது என்ன பசி தாங்குற உடம்பா? ஒரு வேளை சாப்பிட்டாட்டி பசி புடுங்கிடும். மூணு வேளையாச்சு.
போராட்டத்துல எத்தனையோ வகையான போராட்டம் இருக்கு. அதுல உணர்ச்சி வசப்பட்டு இந்த உண்ணாவிரதத்தை செலக்ட் பண்ணிட்டோமே. பரவாயில்ல, இத செலக்ட் பண்ணதுக்கு பிராயச்சித்தமா ஒரு ஹாஃப் அன் அவர் வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்படியே அந்த ஆள் வரல, நம்ம ஃபைனல் முடிவு எடுத்துட வேண்டியதுதான். போராடுவோம் போராடுவோம், ஹாஃப் அன் அவர் போராடுவோம். மாயாங்கிள் போராடுவோம் போராடுவோம், சாகு வரை போராடுவோம். ஐயோ, சாகு வரை போராடுவோம் சொன்னோட்டே இந்த மனுஷன் இப்படியே சாகடிச்சிருவாரா? போராடுவோம் போராடுவோம். ஐயோ, பசி குடல உறிஞ்சு எடுக்குதே. ஒரு ஹாஃப் அன் அவர் வெயிட் பண்ணு, உனக்கு வேண்டிய எல்லா ஐட்டமும் பின்னாடி வெயிட் பண்ணிட்டு இருக்கு. நான் போராட்டத்தை முடிச்சிட்டு ஃபுல் கட்டு கட்டுறேன். போராடுவோம் போராடுவோம், சாகும் வரை போராடுவோம். ஐயோ, பசி குடல உறிஞ்சு எடுக்குதே. ஒரு ஹாஃப் அன் அவர் வெயிட் பண்ணு, உனக்கு வேண்டிய எல்லா ஐட்டமும் பின்னாடி வெயிட் பண்ணிட்டு இருக்கு. நான் போராட்டத்தை முடிச்சிட்டு ஃபுல் கட்டு கட்டுறேன். போராடுவோம் போராடுவோம், சாகும் வரை போராடுவோம். மந்திரத்தை கத்து கொடுங்க. பாரா, நான் இங்க பசி மயக்கத்துல கிடக்குறேன், இவர் என்னன்னா ஜாலியா உள்ள போய் உட்காந்துருக்காரு. ம், என்ன பண்றேன்னு பாப்போம். ஆமா, ஆ அங்க என்னடானா உண்ணாவிரதம்ன்ற பேர்ல பசி என்னோட வயித்த கட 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 கடன்னு புழிஞ்சிட்டு இருக்கு. நீ என்னன்னா இங்க சவுண்ட் விட்டு கொரு கொருன்னு தூங்கிட்டு இருக்கியா? என்னோட வேலைய நான் ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதுதான். இந்த ஆள் தூங்குறது ஒரு வகையில நல்லதா போச்சு. இந்த கேப்பை யூஸ் பண்ணி பின்னாடி ஒரு கட்டு கட்டிட வேண்டியதுதான். உம்பக் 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 உம்பக். ம் பிளேட்லாம் தேவையே இல்லை. எடுத்துட்டு வந்து நல்லதா போச்சு.
பையன் ரொம்ப நேரமா உண்ணாவிரதம் இருக்கானே, செத்துக்கித்து தொலைச்சானா நமக்கு இம்சையாச்சே. இவன் இம்சை தாங்க முடியலையே இறைவா. ஐயோ, இவ்வளவு வைராக்கியமா இருக்கானே, இவனை சிஷ்யனா சேர்த்துக்கிறதுல என்ன தப்பு? சேர்த்துக்கோ. எங்க இந்த பையல காணோம்? உண்ணாவிரதத்தை முடிச்சுட்டு ஓடிட்டானா? ம். ஐயோ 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 ஐயோ, அட படுபாவி, தீனி பண்டாரம். ஏண்டா இதுதான் நீ உண்ணாவிரதம் இருக்கிற லட்சணமா? டேய், உண்ணாவிரதம் இருக்கிறேன்னு ஊரை ஏமாத்தலாம்டா, ஆனா என்ன ஏமாத்த முடியாது. என்னடா முறைக்கிற? ஏண்டா நீ யாரு, எப்பேற்பட்டவன், என்னென்ன செய்வ, எந்த அளவுக்கு போவேன்னு எல்லாம் எனக்கு தெரியும்டா. டேய், இனிமே எந்த சால் ஜாப்பு பண்ணியும் என்கிட்ட வர வேலை வச்சுக்காத. இனிமே மந்திரம் கத்துக்கிறேன் தந்திரம் கத்துக்கிறேன்னு என் வீட்டு வாசப்படி மிதிச்ச மவனே உன்னை கொன்னுடுவேன். உண்ணாவிரதம் இருக்கியாடா உண்ணாவிரதம்?
இல்ல அங்கிள், இந்த பாலா போன பசினால ஒரு ஸ்மால் மிஸ்டேக் ஆயிடுச்சு. வேணா உங்களுக்காக திரும்பி கண்டினியூ பண்ணிட்டா கெட்டா.
ஏண்டா இன்னும் உனக்கு கொழுப்பு அடங்கலையா?
ஐயோ.
ஓடுறான், அந்த பக்கம் தலை வச்சு படுக்காத ஓடுறான். டேய், இப்ப நீ தப்பிச்சுக்கலாம். இன்னொரு தடவை மவனை இங்க வந்து பாரு, உன்னை ரெண்டுல ஒண்ணு பண்ணிடுறேன்.